வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமணராசு எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் முறையாக வாத பித்த கபத்தன்மையில் இயக்கினா, மற்றதெல்லாம் முறையோடு சேர்த்துனா உள்ள காலம் வரை உடம்புக்கு உபத்திரம் இல்லை, மனதிக்கு உழப்பல் இல்லை, செய்கிற காரியத்துக்கு குறைவில்லை, நல்லா நடக்கும். சார் எல்லாருக்கும் வணக்கம். இந்த உடம்பு இயங்கிறதே காற்றாலும் நெருப்பாலும் நீராலும் தான் உடம்பு இயங்குது. அதாவது காற்றுனா இந்த மூச்சு, அதுக்கு பேர் வாதம்னு சொல்லுவாங்க. நெருப்புன்னா ஜூடுன்னா நெருப்பு, பித்தம்னு பேர். கபம்னா நீருன்னு பேர். அதாவது நம்ம உடம்புல ஓடுற ரத்தத்தில் 2 பகுதி நீரும் ஒரு பகுதி ரத்தமும் இருக்கிறதாக பெரியவங்க சொல்கிறாங்க. அது அப்படி ஓடுறப்போ இந்த நீர் குறைஞ்சால் ரத்தம் கெட்டியாயிடும். கெட்டியானால் நாம் இருக்க மாட்டோம். ஆகவே அதை அறிஞ்சு நம்ம வச்சுக்கணும். இந்த ரத்தம் எப்படி உருவாகுதுன்னா உண்ணற உணவுகள் இருந்தால் உற்பத்தி ஆகுது. அப்போ இந்த சுத்தமான ரத்தம் உருவாகணும்னா நாம் எப்படி சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடணும் ஒன்று இருக்குது. இன்றைக்கி பாக்கெட்டில் கேஸ் இருக்குதோ இல்லையோ, ஆனால் உடம்பு பூரா கேஸ் நிறைஞ்சிருக்கு, எல்லாருக்கும் நிறைஞ்சிருக்கு. வணக்கம். அதாவது வான் சிறப்புன்னு ஒரு அதிகாரம் 2வது அறத்துப்பாலில் அது ஒரு இடத்துல நீரின்றி அமையாதுன்னு சொல்லியிருக்காரு உலகம். அது மாதிரி உலகத்தில் நாம் ஒரு அணுவுன்னு சொன்னாலும் கூட அதிகமாயிரும். இறுதி ஜீவராசி மனிதன் அப்படின்னு தான் வச்சுக்கணும். அந்த நீராகாரம் சாப்பிட்றதுனால வாயு தொந்தரவு போகும், ஜூட்டு தன்மை போகும், பித்தத்தன்மை போகும், கபத்தன்மை நீர்த்தன்மை போகும், மலம் நல்லா போகும், சிறுநீர் நல்லா போகும், வாயு மலை வாசல் நல்லா இயல்பாக பெருகும், ஏப்பம் அதிகமாக வராது. உடம்பு பார்த்தோம்னா மேகாத்தடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். உணவுகளை நல்லா செரிமானம் பண்ணும். செரிமானம் பண்ணி சத்து நீர்களை மட்டும் எடுத்துகிட்டு சக்கை பூரா வெளியே தள்ளி உடம்பு அந்த அளவுக்கு பக்குவமாகும். சரி, இது எப்போ பார்த்தாலும் சாப்பாட்டை நம்பி மருந்தை நம்பியே வாழ்கிறோம் நம்ம எல்லாருமே. ஆனால் இந்த சாப்பாடு மருந்து உடம்பு ஏற்றுக்கிட்டா தான் பயன், இல்லைன்னா பயன் இல்லை. அது உடம்பு அந்த அளவுக்கு பக்குவமாக வச்சுக்கணும். பார்த்தீங்களா? ஓயாத உழைப்பு மனிதனை சீரழிக்கும்.
உழைப்பே இல்லாத மனிதன் ரொம்ப மோசமாகவும் போயிடுவாங்க. உழைப்பு வேண்டும் அப்படிங்கிறப்போ அது வருமானத்துக்காக, தொழிலுக்காக. என்றைக்குமே சீக்கு இல்லாமல் இருக்கணும்னா உச்சியிலேருந்து பாதத்து வரைக்கும் ஒரு கால் மணி நேரமாவது சித்தர்களுடைய நெறியில் எங்குரு சொல்லி கொடுத்த உயிர்ப்பு தியான யோகம் நல்ல பல பெரியவங்க இன்றைக்கி வந்திருக்காங்க சொல்லிக் கொடுக்குறது. பெரியவங்கன்னா வயசுன்னு மட்டுமல்ல, இளைஞர்களும் கூட அற்புதமாக சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆகவே தினமும் ஒரு கால் மணி நேரம் வாத பித்த கபத்தன்மையில் உடம்பு இயக்கியாகும். இயக்கினாத்தான் மற்ற எல்லா வேலைக்கும் இது உகந்து வரும். சாப்பிட்ற சாப்பாட்டும் மக்கள் எல்லாத்துக்குமே. ஆகவே இந்த நீரை இந்த முறையில் குடித்தா இத்தனை பலன் கிடைக்கும். எப்போ இன்னைக்கு குடிச்சு போட்டு அடுத்த வருஷமா டம்ளரை கீழே வச்ச உடனே ஓரிரு நிமிடத்திலே பலன் கிடைக்கும். என்ன பலன் கிடைக்கும்? கண்ணுக்கு போயிட்டு வந்த ராசிக்கு உமிழ்நீர் சுவையாக அமிர்தம்னு சொல்லுவாங்க. தொண்டையினோட சம்மந்தப்பட்டது உள்ளே போகிறப்பவே நம்ம சொல்ல மாதிரி போனால் போகிறதே நல்லா தெரியும். போனது உடனே கொஞ்ச நேரத்தில் தண்ணி குடித்தால் குடல் சுத்தமாகி செரிமானத்தன்மை நல்லாகும். சரியாக கழிவுகள் வெளியேறப்படும். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன், அது ஆணானாலும் பெண்ணானாலும், காலை மாலை, அதாவது உணவுக்கு முன்னால் மலக்கழிவு வந்துடும். அது செய்யக்கூடிய சக்தி இருக்குது. ஒன்றுக்கு அடைச்சிக்கிச்சு இத்து துணூடு போகுது. அப்படி இன்னைக்கு சாப்பிட்றதா அப்படி இத்து துணூடு போகுது. அதுவும் வராமல் தானே வெள்ளங்க வந்து கல் அடைச்சிக்கிறது கடைசியில். அதனால் இந்த முறையில் சாப்பிடுவோம். சாப்பிட்டு காட்டுறேன்னு பாருங்கள். பார்த்து போட்டு போய் சும்மா இருக்கக்கூடாது. தினமும் எந்த நேரம் நீராகாரங்கள் எது சாப்பிட்டாலும் இந்த முறையில் தான் செய்யணும். பார்த்தீங்களா? ஆகவே தண்ணி குடிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எந்த கையில் வச்சிருக்கிறேன், எப்படி வச்சிருக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. எந்த கால் முன்னால் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இடது கால் இடது கை சாதாரண உட்காந்துக்கிட்டு சந்தர்ப்பம் ஒரு இடத்துல போய் தண்ணி சாப்பிட்றோம், உட்கார முடியாது. ரோட்டில் வாங்கி சாப்பிட்ற உட்கார, அதெல்லாம் உட்கார வேண்டிய நின்றுக்கிட்டே சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி சாப்பிட்றேன்னு கவனித்து பாருங்கள்.
இப்படித்தான் தண்ணி குடிக்கணும். இந்த அளவுக்கு டம்ளர் இல்லை, இன்னும் ஒன்று சின்ன டம்ளர். இப்போ நான் எத்தனை வாய் குடிச்சிருக்கேன்? 7 வாய் தான் குடிச்சிருக்கேன். என்ன கணக்கு 7 வாய்ன்னா நான் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறோம். ஆதாரங்கள் 6, உச்சம் 1 7, சப்த தாதுக்கள் சொல்கிறது. முடி, தோடு, சோறு சேர்ந்த நரம்பு, சதை, எலும்பு, ரத்தம், அது இல்லாமல் நாத விந்து, இத்தனையும் பக்குவப்படுத்தக்கூடிய சக்தி இந்த குடிக்கிற தண்ணியில் இருக்குது. சுருக்கமாக சொல்ல போனால் மேலிருந்து மழை விழுகுது, எல்லா சிவராசிகளும் முழுசாக நினையுது. மனிதன் மட்டும் ஓடி ஒளிஞ்சுக்கிறான், என்னமோ ஆயிரணும். ஆனால் எல்லா ஜீவராசியும் மழை விழுந்தால் முழுசாக நினைகிறப்போ செலு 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 செலுன்னு வருதா இல்லையா? நாம் தண்ணி விட்டால் வேரிலிருந்து மெதுவாக வந்து அப்புறம்தான் இலைக்கு போய் சேரும். ஆனால் இப்படி விழுகிறதுனால அவ்வளவு மண்ணு முதற்கொண்டு சக்தி வருது. அது போலத்தான் இப்போ நாம் குடிக்கிற முறை மேலே தூக்கி வச்சு குடிக்கிற மாதிரிலாம் மழை நீர் விழுந்த மாதிரி வாய்க்குள்ளே தண்ணி விழுகிறதுனால உடனே உமிழ்நீர் சுரக்கும். கண்ணு பளிச்சு, கண்ணை மூடித்தானே முழுங்குற 3 தடவை. இப்போ என்னாச்சு? ஏப்பம் வந்தது. எல்லாம் சொல்கிறாங்க இந்த ஆள் பயிற்சி செய்கிறதுனால வேணும்னே காட்டுறாருன்னு. நீங்கள் குடிச்சு பாருங்க, வருதா இல்லையான்னு பாருங்க. அப்போ வாயு சரியாயிடுச்சல்ல? அப்போ வாயு சரியான வாயுலேருந்து அடுத்தது தானே பித்தம் சூடு, அது சரியாகுமா ஆகாதா? சரி, வாத பித்தம் சரியாகிறப்ப கபம் என்னாகும்? இதை விட இப்போ நீர் சாப்பிட்டோம்னா மண்டையிலேருந்து கபம் கீழே இறங்குறது நல்லா தெரியும். பார்த்தீங்களா? இதனால் தோலும் கூட சுத்தமாகும். பல பேருக்கு இந்த அரிப்பு வரும், அரிப்பு வரும். இந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வந்தால் வேர்வை அதிகமாக வெளியே வராது. அப்போ உள்ள அடங்கிக்குமா? இல்லை, அது ஆவிமாக வெளியே முடிக்கால்களில் போகும். பார்த்தீங்களா? பல பேருக்கு பாருங்கள், வேர்வை கொட்டிகிட்டே கிடக்கும். பனிகாலத்துலையும் கூட வேர்த்துக்காம கிடக்கும். அவ்வளோ கொதிப்பு உணர்த்த அந்த கொதிப்பை தணிக்கிறதுக்கு நீர் ஒன்றும் வேண்டாங்க. ஒரு தீ எரிஞ்சிட்டு இருக்குது, அளவர் தண்ணி எடுத்து தீ அவிஞ்சு போகுதல்ல. அதே சமயத்தில் கவனம் இல்லாமல் தண்ணி ஊற்றினா தீ மீண்டும் பலமாக பிடிச்சிக்கும். ஏன்னா 2 காற்று சேர்ந்தது தான் நீர். காற்று ஊதி ஊதி பெருசு பண்ணி விட்டுருமல்ல. இது மாதிரி நீர் இப்படி சாப்பிடுங்க. மலைக்கட்டு, நீர்க்கட்டு, வாயுக்கட்டு, கபக்கட்டு எதுவுமே இருக்காது. எல்லா அவயங்களும் நல்லாயிருக்கும். உடம்புல அடுக்கு சேர விட இருக்கும். எல்லாத்தையும் விட இன்றைக்கி எல்லாத்துக்கும் ப்ரெஷர். ப்ரெஷர்னு என்ன? ரத்தத்தில் பித்தம் கலந்துக்கிட்டா தான் ப்ரெஷர் நீக்கம். நன்றி, வணக்கம். உயிர்ப்பு தியான யோகா.
உடம்பையும் உடம்பால் மூச்சையும் பக்குவப்படுத்து ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் போதும். அதில் முதல் நிலை பயிற்சி நிறைய முறைகள் இருக்குது. முதல் நிலை பயிற்சி, அந்த முதல் நிலை பயிற்சிகளை விழி அகம் முதல் ஒன்றாவது பயிற்சி, ரெண்டாவது பயிற்சி முக அக அருள்வழி, 3 நாசினா, 4 கூப்பகம், 5 அகபரிமளம், 6 காயமாறுதல், 7 வழிப்புள்ளினம், 8 மெய்ச்சுடர், 9 இயற்கை இறை வழி வருதல் முறை. இந்த 9ம் கொடுக்குறோம். இந்த 9மே செய்யறதுக்கு முன்னால் உங்கள் கண்ணாடி போட்டிருந்த படிங்க, எடுத்து போட்டு படிங்க. காது கேட்கும் தன்மை, சுவாசம் எந்த துவாரத்தில் எப்படி நடக்குது, ஜூடு எப்படி, வாயில ஈரப்பசை, கையில் தோல் முடியும் பாருங்க. உங்கள் மனசு எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு முன்னால் முகத்தில் உங்கள் செல்லுலே வச்சு பாருங்க. செஞ்சு முடிச்ச பிறகு இந்த பலனெல்லாம் பாருங்க, நிச்சயமாக மாறுதல், நல்ல பலன் கிடைக்கும். எல்லாரும் கலந்து இனிமேல் உடம்புக்கு இத்தனை பலன் கிடைக்கிறப்ப நோய் வருமா? இயல்பான தூக்கம், மற்ற செயல்களும் நல்ல தெளிவான முறையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.
உயிர்ப்பு தியான யோகா நேரடி பயிற்சி வகுப்பு உடுமலை அருகே அமைந்துள்ள சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளையில் வருகிற நவம்பர் மாதம், அதாவது 16-11-2025 அன்று காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த நேரடி பயிற்சி வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய 9940949796 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.